அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் வேலை கறியா வச்சதே தப்பு வேலை கறியா வைக்காம வேற என்னவா வைப்பீங்களா ஒரு பெரிய மனுஷன் பேசிக்கிட்டு இருக்க இடத்துல உனக்கு என்ன வேலை பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் சொல்லிதான் இன்னும் கண்ணனமாக இருக்குதுங்களா கரெக்டா ஐயா வாயை கொடுத்தா வம்புல மாட்டிக்கணும் கொஞ்ச நேரம் இருங்க இந்த காப்பி எல்லாம் நான் தொடச்சி போடுறேன் ஆஹா காப்பி போச்சே சரி தொடக்கிட்டோம் ஆஹா தொடைக்கிற வேகத்துல முந்தான மிஸ் ஆனது கூட கவனிக்காம இருக்கல சரோஜா ப்ளீஸ் மூடுமா ஐயோ மறந்துட்டேனுங்க முதலாளி ஆஹா நாம ஒன்று சொன்னா இவ கதவு மூடுறாளே கதவு மூடிட்டேனுங்க முதலாளி நான் கதவை சொல்லல வேற என்னத்தை சொன்னீங்க ஓ மாற அப்போ சொன்னேன் போதுமா அட தெரியாமல் வேலையிடுச்சுங்க என் பின்னால் வந்து நிற்கவும் அவங்க வேற மாதிரி நினச்சி பேசிட்டு போகிறாங்க அட விடுங்க முதலாளி நானே அதை பெருசாக எடுத்துக்கல நீங்கள் ஏன் பெருசு படுத்துறீங்க ஐயோ ஐச்சோ அடைய எதுக்காக தலையில் அடிச்சுக்கிறீங்க ஒரே ஒரு கல்யாணம் ஆகாமல் இருக்கிறதால எவ்வளோ அவமானப்பட வேண்டியிருக்கு ம் பேசாமல் வெளியே பேச்சலர்னு போர்டு வச்சிட வேண்டியதுதான் அட வெயின் எனக்கும் கௌரவமாக இருக்குமில்ல என்ன உனக்கு கௌரவமா அட ஆனங்க யாரும் சந்தேகப்பட மாட்டாங்கல்ல கும்பிட்ட கும்பிட்ட கல்யாணம் ஆனவங்க வீட்டில் வேலை செஞ்சாலே சந்தேகப்படுறாங்க இதில் பேச்சலர்னு போர்டு மாட்டி நீ இங்கே வேலை செஞ்சால் உன் மேலே சந்தேகப்பட மாட்டாங்களா ஆ அட சந்தேகப்படுறவங்க பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க நமக்கு என்ன முதலாளி இருங்க வேறு காப்பியை எடுத்துகிட்டு வர்றேன் நமக்கு மானம் போகுதுன்னா அவளுக்கு அது கௌரவம் போர்டு வைக்க போறேன்னு சொன்னீங்களே வைக்கத்தான் போறீங்களா வைக்கத்தான் போறேன் சரோஜா போர்டு இல்லை அட வேற என்னத்து வைக்க போறீங்க புது வேலைக்காரி ஐயோ என்ன முதலாளி இப்படி சொல்றீங்க நான் உங்களை நம்பி தான் முதலாளி இருக்கேன் அது என்ன நம்பியா அட உங்கள் வீட்டு வேலையை நம்பி இருக்க மாதிராலி அசான பார்த்தேன் கொஞ்ச நேரத்தில் கொலை நடுங்கி போயிட்டேனேம்மா